இப்ப சொல்லுங்க. எல்லாரும் வாயை மூடிட்டு சும்மா சும்மா போகவும் தான் எல்லாரும் இப்படி பண்ணிட்டே இருக்கீங்க. இங்கிட்டு போங்கம்மா. இப்ப சொல்லுங்க, மதுரைக்கு போறவங்கள மட்டும்தான் ஏத்துவோம். அதுவும் கவர்மெண்ட் வண்டி. நம்பர் பாருங்க, நல்லா நம்பரை பாருங்க. எங்க நம்பர் என்னது இது? மதுரைக்கு போறவங்கள மட்டும்தான் ஏத்துவாங்களா அந்த பஸ்ல. திருப்பத்தூர் போறவங்கள டிக்கெட் எப்படின்னா சும்மா போறோம்ல, டிக்கெட்டே இல்லாம ஏத்துவாங்க போல. ஃப்ரீயா ஏத்தி கொண்டு போய் திருப்பத்தூர்ல விடுவாங்களாம். அவ்வளவு சட்டம் பேசுறாங்க. பௌத்த பிள்ளைக்காரி பிள்ளை வச்சு நிக்கிறோம், ஏரியெல்லாம் உட்கார கூடாதான். எல்லாரும் ஏறி போனதுக்கு அப்புறம் பஸ் மூவ் ஆனதுக்கு அப்புறம் ஏத்துவாங்களாம். ஓரமா வாங்களா? இப்ப பேசுறதுப்பா, இப்ப சொல்லுங்க, இப்ப சொல்லுங்கப்பா. என்ன சொன்னீங்க? திருப்பத்தூர் ஆளுகளை ஏத்த மாட்டீங்க. எல்லா பஸ்ஸும் அப்படித்தான். என்ன போகும்போது எதுக்கு ஏத்துறீங்க? ஃப்ரீயா கிடக்கு பஸ், பஸ் ஃப்ரீயா கிடக்கு. திருப்பத்தூர் போறதுதான் போகுது. அது என்ன அப்படி ஏத்துவீங்க? என்ன அப்படி ஏத்துங்க? எல்லா பஸ்காரங்களும் ஏன் இப்படியே பண்றீங்க? எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்?